திருப்பதி ஏழுமலை பின்னணியில் மாசி மாத பலன்கள் பிப்ரவரி பதிமூணாம் தேதி முதல்.
கும்பம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். முதலில் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள். எந்த ஒன்றிலும் போராடி வெற்றி அடைந்து வரும் உங்களுக்கு மாசி மாதம் உழைப்பால் உயர்வு காணக்கூடிய மாதமாகும். பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை உச்சமடைந்திருக்கும் செவ்வாய் உங்கள் தைரியத்தை அதிகரிப்பார். வேலைகளை வெற்றியாக்குவார். செலவின் வழியே செல்வாக்கை உயர்த்துவார். பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிப்பதால் சிந்திக்காமல் சில வேலைகளில் ஈடுபட்டு சங்கடத்திற்கு ஆளாவீர்கள். சப்தம ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது புதிய நபர்களால் படிப்பினையை உண்டாக்குவார். கணவன் மனைவிக்குள் ஒரு இடைவெளியை ஏற்படுத்துவார். நன்றாக பழகி வந்த நண்பர்களும் உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய நிலையை உருவாக்குவார். தொழில் வியாபாரத்தில் உங்களின் எதிர்பார்ப்பு இழுபறியாகும் என்பதால் புதிய முயற்சிகளை தவிருங்கள். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நிம்மதிக்கு வழிவகுக்கும். பணியாளர்கள் வேலையில் கவனமாக இருப்பது நன்மையாகும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் ஆர்வமும் அக்கறையும் தேவை. இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் அனுமன். அடுத்து சதயம் நட்சத்திரம். பெரிய பெரிய திட்டங்கள் தீட்டி அதை நோக்கி பயணித்து வரும் உங்களுக்கு பிறக்கும் மாசி மாதம் விழிப்புடன் செயல்பட வேண்டிய மாதம். ராசிக்குள் சஞ்சரிக்கும் ராகு உங்கள் ஆசைகளை அதிகரிப்பார். பிறரால் முடிக்க முடியாத வேலைகளை கூட முடிக்க வைப்பார். சூரியன் மாதம் முழுவதும் ராசிக்குள் சஞ்சரிப்பதால் எடுத்த வேலையை முடிக்க வேண்டும் என்ற வேகம் உண்டாகும். அரசு வழி முயற்சிகள் சாதகமாகும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் கிடைக்கும். மார்ச் ஆறாம் தேதி முதல் ஜென்ம சனி உங்களை விட்டு விலகுவதால் நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். புதன் பிப்ரவரி இருபது வரை எடுத்த வேலைகளை வெற்றியாக்குவார். புதிய இடம், வீடு வாங்கும் கனவை நனவாக்குவார். பணியாளர்களுக்கு நிம்மதியான நிலை இருக்கும் என்றாலும் புதிய நட்புகளிடம் கவனமாக இருப்பது நல்லது. யாரிடமும் உங்கள் வேலைகளை ஒப்படைக்க வேண்டாம். ரகசியங்களை கூற வேண்டாம். பெண்கள் இந்த மாதம் முழுவதும் அந்நியர்களிடம் விலகி இருப்பது நல்லது. இந்த நட்சத்திரக்காரர்கள் மாசி மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் விஷ்ணு. அடுத்து பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். தடைகளை எல்லாம் தாண்டி வெற்றி அடைந்து வரும் உங்களுக்கு பிறக்கும் மாசி மாதம் சிந்தித்து செயல்பட வேண்டிய மாதமாகும். குரு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வக்ரம் அடைந்திருப்பதால் செயல்களில் நிதானம் தேவை. எதையும் திட்டமிட்டு செய்தால் மட்டுமே லாபத்தை அடைய முடியும். ராசிக்குள் சூரியன் ராகு மார்ச் ஆறாம் தேதி வரை சனி, பிப்ரவரி இருபத்தி ரெண்டு முதல் செவ்வாய் என கூட்டணி அமைத்திருப்பதால் வேலைகளில் நெருக்கடி அதிகரிக்கும். புதிய முதலீடு ஏமாற்றத்தை ஏற்படுத்தும் என்றாலும் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் கணவன் மனைவிக்குள் இணக்கம் இருக்கும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவார்கள். மார்ச் ஆறு முதல் சனி பகவானின் பார்வை சுகஸ்தானத்திற்கும் அஷ்டமஸ்தானத்திற்கும் கிடைப்பதால் உடல்நிலையில் கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரிகள் கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை சரியான வழியில் நடைபெற வைக்கும். நண்பர்களை அனுசரித்து செல்வதால் பலம் கூடும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை செலுத்துவது மிகவும் அவசியம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் அம்மன்.